நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்ப சோழன். மறக்காம Etti Talks subscribe பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுடைய அணு மையத்தின் மீது தாக்குதல் தொடுத்த இந்தியா, வீடியோ வெளியானதனால பதட்டம். ட்ரம்பின் 25வது பொய் இந்திய பார்லிமெண்டில் எதிரொலித்தது. இந்தியாவை கேன பசங்கன்னு நினைச்சுக்கிட்டு அனுதினமும் அடிச்சு விடுறான் ட்ரம்ப். அவன் பேசுவதனால இந்திய பார்லிமெண்ட் ஆனது எந்த அளவுக்கு ரணகலமா மாறி இருக்குது அப்படின்ற செய்தியும் நான் இரண்டாவதாக சொல்ல போறேங்க. முதல்ல பாகிஸ்தானுடைய அணு மையத்தை தாக்கி அழித்த இந்தியா, வீடியோ வெளியானதனால பதட்டம். அந்த செய்தியை பார்த்துடலாமா? டேமியன் சைமன் என்கின்ற சர்வதேச புகைப்பட கலைஞர் அவர்கள் இரண்டு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவர் வெறுமனே புகைப்பட கலைஞரா இருந்தா கூட பரவாயில்லைங்க, அவரு இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளினுடைய பதட்டமான சூழ்நிலையை ஆராயக்கூடியவர். இரண்டாவது, சர்வதேச அரசியல் நிலவரங்களையும் பல நாட்டினுடைய சர்வதேச அரசியல் நிலைப்பாடுகளையும் ஆராயக்கூடியவராக இருக்கின்றார். இப்பொழுது அவர் ரெண்டு போட்டோ வெளியிட்டு சில விஷயங்களை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதை பார்த்த உடனே உலக நாடுகள் பதட்டம் அடைந்து விட்டன. அப்படி என்ன போட்டோவை வெளியிட்டிருக்கிறாரு அவரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, பெகல்காம் தாக்குதல், பாகிஸ்தானுக்கு எதிராக நாம ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்தோம். அப்படி பதிலடி கொடுக்கின்ற போது பாகிஸ்தானுடைய எல்லா விமான தளங்களையும் அழித்தோம். அது விமானப்படை தளங்களா இருக்கலாம், பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற விமான தளங்களா இருக்கலாம், ஓடுதளங்களா இருக்கலாம், எல்லாவற்றையும் இந்தியா வந்து குண்டு வீசி அழித்தது. அது மட்டும் இல்லாம ராவல்பிண்டி, அங்கதான் பாகிஸ்தானுடைய விஐபிகள் போகின்ற விமான தளமா இருந்தது, பாதுகாப்பானதாகவும் இருந்தது. அதையும் இந்தியா அழித்தது என்று உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 9 பயங்கரவாத முகாம்களையும் இந்தியா அழித்தது. உலகத்தையே மிரளச் செய்தது பாகிஸ்தானுடைய பார்லிமெண்ட்டுக்கு அருகாமையிலே வந்து இந்தியா குண்டு வீசியது. இதெல்லாம் ஏன் செஞ்சிச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இதெல்லாம் கூட இப்போது பதட்டத்தை ஏற்படுத்தல. ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல இந்தியா பாகிஸ்தானுடைய அணு மையத்தின் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறது, அதற்கான போட்டோ இந்தா அப்படின்னு டேமியன் சைமன் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கின்றார். பொதுவா எந்த ஒரு நாடுகளா இருந்தாலும் சரி, அணு மையத்தின் மீது தாக்குதல் தொடுக்க மாட்டாங்க. அப்படி தொடுப்பதா இருந்தா முன்னாடியே சொல்லிட்டு தான் அடிப்பாங்க. ஒண்ணு, அங்க இருக்கக்கூடிய அணுக்களை இடமாற்றி விடுவார்கள், இல்லை என்றால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து விடுவார்கள். அப்படி சொல்லாம தாக்குதல் நடத்தணும்னு வச்சுங்களேன், அணு கசிவு ஏற்பட்டால் அந்த நாடு அவுட், எவ்வளவு பேர் உயிரிழந்திருப்பாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தாக்குதல் தொடுக்க போறோம், பாதுகாப்பா இருந்துக்குங்க அப்படின்னு மொட்டையா சொல்லிச்சு அன்றி, ஆனா அணுமையத்தை அடிக்க போறோம், பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லவே இல்லை.
உண்மையாகவே இந்தியா பாகிஸ்தானுடைய அணு மையத்தை தாக்கி அழிச்சதா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்த சர்வதேச செயல்பாட்டாளர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்பாக சேட்டலைட் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பாருங்க, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பாருங்க. பஞ்சாப் மாநிலம் சர்கோட்டாவில் இருக்கக்கூடிய கிரானா மலை மீது இந்தியா அடிச்சு நொறுக்கி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புகைப்பட ஆதாரத்தை வெளியிட்டார். உடனடியாக சர்வதேச பார்வையாளர்கள் அந்த புகைப்படத்தை பார்த்து உறுதி செய்திருக்கின்றார்கள். ஆனா இதற்கு இந்தியா ஆரம்ப காலகட்டத்தில் என்ன சொல்லுச்சு? குறிப்பா இந்தியாவுடைய ஏர் மார்ஷல் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, கிரானா ஹில்ஸ் மீதே நீங்க தாக்குதல் தொடுத்துட்டீங்களாமே, அங்கதான் பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்குதாமே, ஒருவேளை அணு ஆயுதங்கள் சேதமடைந்திருந்தால் அந்த நாடு அவுட் இல்லையா, இந்தியா போன்ற நாடுகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்க வேண்டாவா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டாங்க. அதுக்கு நம்முடைய விமானப்படை தளபதி அவர்கள் என்ன சொன்னாரு? ஓஹோ, கிரானா மலையில தான் வந்து அணு ஆயுதங்கள் இருக்கிறதா, தகவல் தெரிவித்ததுக்கு நன்றி. நம்மளுக்கு கிரானா மலையா இல்ல சாதாரண கிரனைட் மலையா என்று தெரியாது, நாம அங்க தாக்கி இருக்கிறோமா, உண்மைதானுங்களா, நம்மளுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் மட்டும்தான் தொடுத்தோம், நம்ம இலக்கை மட்டும்தான் நம்ம அடைய வேண்டும் என்று குறிவைத்தோம், ஆனா எங்க தாக்குதல் நடத்துறோம் என்ற விஷயமா நமக்கு தெரியாது. ரெண்டாவது, கிரானா மலை மீது நாம தாக்குதல் தொடுக்கல அப்படின்னு ஏர் மார்ஷல் அவர்கள் மறுத்தார். ஆனா இன்னைக்கு அணு ஆயுதம் வைத்திருந்த கிரானா மலை மீது தாக்குதல் தொடுத்திருக்கின்ற வீடியோவும் புகைப்படமும் வெளியாகி உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. கிரானா மலை மீது தாக்குதல் இந்தியா தொடுக்கின்ற தருணத்துல பாகிஸ்தான் வீடியோவை வெளியிட்டது. அந்த மலையில பல ராணுவ வீரர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள், பலகட்ட பாதுகாப்பு இருக்கிறது. சோ அங்க குண்டு மழைய இந்தியா பொழிகின்ற தருணத்துல அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் கதறிக்கொண்டே வெளியேறுகின்ற காட்சியெல்லாம் வீடியோவில பதிவாச்சு. அதை பாகிஸ்தான் எடுத்து வெளியிட்டது. சர்வதேச போர் முறைக்கு மாறாக அணு ஆயுதத்தின் மீது இந்தியா தாக்குதல் தொடுத்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வெளியிட்டாங்க. அன்னைக்கு உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இது கிரானா மலைதானா இல்ல வேற மலையா என்று உறுதிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா இன்னைக்கு டேமியன் சைமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோவையும் இவர் எடுத்த புகைப்படத்தையும் ஒப்பிட்டு ஆமா ரெண்டும் ஒரே இடம்தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறார். இப்படி உண்மையை போட்டு உடைச்சதுனால அட பாவி இந்தியா, உனக்கு பொறுப்பு இருக்க வேண்டாவா அப்படின்னு உலக நாடுகளும் வந்து இன்னைக்கு இந்தியாவை கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் உலக நாடுகள் பதட்டத்திலும் ஒரு ஆறுதல் அடைந்திருக்கின்றார்கள். என்ன என்று பார்க்கின்ற போது, கிரானா மலை மீது இந்தியா தாக்குதல் தொடுக்கல.
ஆனா கிரானா மலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு கோபுரத்தின் மீதும் அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் மீதும் அதிரடியாக இந்தியா தாக்குதல் தொடுத்திருக்கிறது. கிரானா மலைக்கும் மற்றும் சர்கோட்டா என்ற ராணுவ தளத்துக்கும் இடையில 150 மீட்டர் இருக்குது. அந்த 150 மீட்டர் சாலையும் சரி விமான ஓடுதளத்தையும் சரி இந்தியா குண்டு வீசி தாக்கி அழித்திருக்கிறது. இதன் மூலமாக சர்வதேச பார்வையாளர்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேரும் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா பொறுப்புடன் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா நினைத்திருந்தால் கிரானா மலை மீதே வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் தொடுத்திருக்க முடியும். இது ஒன்றும் ஈரான் கிடையாது. கிட்டத்தட்ட 80 அடி ஆயத்துல கொண்டு போய் அணு சோதனை செய்வதற்கு இல்ல அணுவை செறிவூட்டுவதற்கு இவங்க மலை பாதுகாப்பா இருக்கும் என்று சொல்லிட்டு 10 அடியிலோ 20 அடியிலோ வச்சு அணு பரிசோதனை செய்ய போறாங்க, அணு ஆயுதத்தை தயாரிக்க போறாங்க, அணுக்கருவை மேம்படுத்த போறாங்க. ஆனா இந்தியா மட்டும் நினைத்திருந்தால் சர்கோட்டா விமானப்படை தளம் மற்றும் ராணுவ பாதுகாப்பு சாலைகள், ராணுவ பாதுகாப்பு கோபுரங்கள் மீது தாக்குதல் தொடுத்தது, மலை மீதே தாக்குதல் தொடுத்திருக்கும். ஆனா இந்தியாவோட எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தவர் பாகிஸ்தானுடைய எந்த பகுதியும் பாதுகாப்பா இல்லை, நாங்க எங்க வேண்டுமானாலும் வந்து தாக்குவோம். மூன்றாவது, பாகிஸ்தான்ல எங்க என்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ராவல்பிண்டியில விஐபிக்கள் போகின்ற விமான தளத்தையும் அழித்தார்கள். யார் எங்கே ஏறி தப்பிப்பீங்க என்ற விஷயம் எங்களுக்கு தெரியும், அங்கேயும் அடிச்சோம். இரண்டாவது, பார்லிமெண்ட் தான் பாதுகாப்பானது என்று நினைப்பீங்க, அதற்கு அருகாமையில் வந்து அடிப்போம். பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு பகுதியும் எங்களுக்கு தெரியும். அதே மாதிரிதான் கிரானா மலையில அணு ஆயுதங்கள் இருக்குன்னு தெரியும். ஆனா எங்களுடைய குறி அணு ஆயுதம் அல்ல. நீங்க அணு ஆயுதத்தை வீசுவோம் என்று முடிவெடுத்தீங்கன்னா அந்த மலையே காலி. அதனால எங்க இருக்குது என்று பாகிஸ்தானுக்கு அச்சம் மூட்டுவதற்காக மட்டும்தான் கிரானா மலைக்கு அருகாமையில போய் இந்தியா குண்டு வீசியிருக்கிறது. அதனால தான் கிரானா மலை தப்பித்தது, அதனால தான் கதிர்வீச்சுகள் இல்லாம காப்பாற்றப்பட்டது. பாகிஸ்தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி பெருமூச்சு அடைந்திருக்கின்றார்கள். ஸோ இந்தியாவுக்கு பொறுப்பு இருக்கிறது. எதிரி நாடாகவே இருந்தாலும் மக்களை பலி கொடுக்க கூடாது. ரெண்டாவது, பயங்கரவாதிகளை ஒழிச்சு கட்டணும், அதுதான் இலக்கு. அதுதான் இந்தியா செய்திருக்கிறது. அதனால உலக சர்வதேச பார்வையாளர்கள் இந்தியாவுடைய அரசியல் நிலைப்பாடும் பாகிஸ்தான் மீது இந்தியா கொண்டிருக்கின்ற வெறுப்பையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் 25வது முறையாக ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாரு. நான் தான் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில் நடந்த போரை நிறுத்தினேன், நான் மட்டும் நிறுத்தலைன்னு வச்சுங்களேன் அது அணு ஆயுத போராக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதன் மூலமாக ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்த போர் எவ்வளவு பெருசு, எவ்வளவு தீவிரமானதுன்னு பாருங்க. அணு ஆயுதத்தை எடுத்து சண்டை போடுகின்ற அளவுக்கு வலிமையா மோதி கொண்டிருந்தார்கள். நான் போய் தலையிட்டேன், ரெண்டு பேரும் நிறுத்திட்டாங்க, அவ்வளவுதான். வர்த்தகத்தை நிறுத்தி போடுவேன்னு சொன்னேன். என்ன சொன்னா பாகிஸ்தானும் இந்தியாவும் அமைதியாகுவாங்களோ அந்த விஷயம் எனக்கு தெரியும். அதை சரியான நேரத்துல பயன்படுத்தினேன். எந்த அளவுக்கு சாணிக்கிய மூளை பத்தியா, அது மட்டும் இல்ல அந்த போர் தீவிரத்தை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய போரையே நிறுத்தி இருக்கிறேன், எனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்க கூடாதா அப்படின்னு நம்முடைய ட்ரம்ப்புடைய அடாவடி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க ஒரு பக்கம். இரண்டாவது, தவர் மோடிலாம் பெரிய ஆளுமையெல்லாம் கிடையாது. உலகத்துல செல்வாக்கு மிக்க தலைவர் பட்டியலில் மோடி அவர்கள் 1வது இடத்துல இருக்கலாம். ஆனா அவரையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சக்தி நான் தான். அதனால பெரிய ஆளுமை என்று நினைச்சிக்காதீங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு ட்ரம்ப் சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? அட மோடி தான் இந்தியாவை காப்பாத்துறான்னு நினைக்காதீங்க, நான் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை காப்பாத்திட்டு இருக்கிறேன். மோடியால ஒண்ணுமே முடியாது, எனக்கு பயந்துகிட்டு தான் மோடி அவர்கள் செயல்படுகின்றார் அப்படின்னு சொன்னதன் மூலமாக அமெரிக்கா தான் இந்தியாவை வழிநடத்துகிறது, அமெரிக்கா எடுக்கின்ற முடிவை தான் மோடி அவர்கள் இந்தியாவில் வந்து செயல்படுத்துகின்றார், அமெரிக்காவுடைய கைப்பாவையாக இந்தியா மாறி போச்சு, ஆளுமை இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும் ஒரு பிரச்சாரமும் பீகார் தேர்தலில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்ம ட்ரம்ப் அவர்கள் 25வது முறையாக நான் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்த அணு ஆயுத போரையை நிறுத்தினேன் அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கிறார். ஸோ ட்ரம்ப் அவர்கள் 25வது முறையாக அதிரடியாக பொய் சொன்னதன் காரணமாக காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளி விழா கொண்டாடி விடலாமப்பா. ஏன்னா 25வது முறையா சொல்லிட்டார் இல்லவா? ஒரே ஒரு மானம் ரோஷம் உள்ள எவனா இருந்தாலும் சரி, ஏ ட்ரம்ப், இது எங்க நாட்டு விஷயம், இதுல வந்து தலையிடுறிய, எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறிய, நீ போர் நிறுத்தினது உண்மையா இருந்தால் அதற்கான ஆதாரத்தை கொடு அப்படின்னு தில்லு தராணி இருக்கிறதா? மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் தொடங்கினா போதும், பார்லிமெண்ட்ல வந்து கேட்கிற கேள்விக்கு பதிலளிப்பார்னு பார்த்தா வெளிநாட்டுக்கு போடுவார். சரி, வெளிநாட்டு பயணம் முடிந்த பிறகு நம்ம மாநிலங்கள்ல சுற்றுப்பயணத்துக்கு போயிடுவார். மாநில சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிடுவார். ஆனா ஒருத்தன் நான் தான் போற நிறுத்தினேன், நான் தான் போற நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் இந்தியாவுடைய இறையாண்மையை கேவலப்படுத்திட்டு இருக்கிறான். அவன் சொல்றதெல்லாம் காதுல கேட்டுக்கிட்டு எப்படா நீங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கிறீங்க, இந்த நாட்டை எப்படா வழி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மான ரோஷம் இருந்தா முதல்ல ட்ரம்ப் பேசுறத நிறுத்துங்க. இல்லைன்னா ட்ரம்ப் அவர்கள் 25வது முறையா சொல்லியிருக்காரு இல்லையா, அதை வச்சு வெள்ளி விழா கொண்டாடுங்க. புரியுதா? இந்தியாவுடைய மானமானது கடந்த காலங்களில் நிறைய பேர் பிரதமர் இருந்தாங்க, அவங்கெல்லாம் கப்பலேத்துல 56 இன்ச்சு மார்பு கொண்டவர்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு இந்தியாவோட மானம் அடுத்தவனால் கப்பல் ஏற்றப்படுகிறது. நம்ம நாட்டு விவகாரங்களை வெளிநாட்டுக்காரன் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது?
ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் தான் போரை நிறுத்தினாரு அப்படின்னு அவர் சொல்லுகின்ற போது அவர் ஆதாரம் வெளியிட போறதில்லை. ஆனா ட்ரம்ப் அவர்கள் போரை நிறுத்தல அப்படின்றதுக்கு நீங்க பார்லிமெண்ட்ல வந்து பதிலளித்து அதற்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்ல இருக்காங்க எதிர்கட்சிக்காரங்க. தேர்தல் நெருக்கத்துல வெளிநாட்டுக்காரன் தான் எதிர்கட்சிகளுக்கு கண்டென்ட் கொடுப்பான். அதே மாதிரி தான் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களையும் சரி பாஜகவையும் சரி வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக போரை நான் தான் நிறுத்தினேன்னு சொல்றது, 5 விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்றது, மூன்றாவதாக அணு ஆயுத போரா மாற இருந்தது நான் தான் நிறுத்தினேன்னு சொல்றது. மொத்தத்துல பீகார் தேர்தலில் இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படும். நம்ம மோடி அவர்கள் எவ்வளவுதான் ஆதாரம் கொடுத்து பார்லிமெண்ட்ல வந்து பேசினாலும் எதிர்கட்சிகள் எடுத்துக்கொள்ள போறதில்லை. அதே மாதிரி ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா நோபல் பரிசு வாங்குற வரைக்கும் india pakistan போற பேசாம இருக்கவும் போறதில்லை. ஆனா நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல அடுத்த வாரம் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக முழுமையான விளக்கம் அளிக்க போகின்றாருங்க. 36 மணி நேரம் எதிர்கட்சிகள் வந்து ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக விவாதிக்கலாம் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையும் மோடி கவர்மெண்ட் ஆனது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஜனநாயக நாட்டில் வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் கருத்து தெரிவிக்கின்ற போது அந்த நாடு எந்த அளவுக்கு பாதிப்படையும் என்பதெல்லாம் ட்ரம்ப் தெரிந்து கொள்ள மாட்டாரு. அங்கிருந்து கொண்டு நம்ம நாட்டின் மீது வார்த்தை குண்டை வீசிக்கிட்டே இருக்கிறாரு. இது மோடிக்கு எதிரானது என்று அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இது நம்ம நாட்டுக்கு எதிரானது. ட்ரம்பினுடைய சூழ்ச்சியை எதிர்கட்சிகள் தங்களுடைய சுயநல அரசியலுக்காக பயன்படுத்துகின்றார்கள். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடைய அணு ஆயுத மையம் கிரானா ஹில்ஸ் மீது தாக்குதல் தொடுக்கல. ஆனா அது பக்கத்துல வந்து பார்த்தா தாக்குதல் தொடுத்து இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். பாகிஸ்தான்ல எங்க என்ன இருக்குது என்ற விஷயம் எங்களுக்கு தெரியும். எப்பொழுது வேண்டுமானாலும் அடிப்போம், வாலாட்டாம இரு என்ற பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாகத்தான் கிரானா ஹில்ஸ்க்கு அருகாமையில தாக்குதல் தொடுத்திருக்காங்க இந்தியா. இதை நாம சொல்லல, அந்த புகைப்படத்தை எடுத்த டேமியன் சைமன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்கின்றார். அந்த கருத்தை உலக நாடுகள் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனா கிரானா ஹில்ஸ் மீது இந்தியா தாக்குதல் தொடுத்துச்சு அப்படின்னு பாகிஸ்தான் வீடியோ வெளியிடுகின்ற போது நம்பாதவர்கள் இன்னைக்கு இந்த டேமியன் சைமன் அவர்கள் போட்டோ எடுத்து வீடியோவை லிங்க் பண்ணி வெளியிட்டது உலக நாடுகள் நம்பி இருக்கிறது. ஆனா அவங்களுக்கு ஒரு பதட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிரானா ஹில்ஸ் மீது தாக்குதல் தொடுத்து அங்க அணு சிதைவு ஏற்பட்டு அணு கதிர்வீச்சானது வெளியாகி இருந்தாலும் பாகிஸ்தான் கிட்ட இருக்கின்ற தொழில்நுட்பத்தின் மூலமாக கண்டறிய முடியாம போயிட்டு அங்க மக்கள் தொடர்ச்சியாக பாதிப்பு அடைந்து கொண்டிருந்தால் என்ன பண்றது? அதனால சர்வதேச அணு முகமையானது அங்க சென்று ஆய்வு நடத்தணும் அப்படின்னு வந்து உலக நாடுகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். உலக நாடுகள் பதட்டம் அடைந்திருக்கிறது கிரானா ஹில்ஸ் மீது இந்தியா தாக்குதல் தொடுத்திருக்கு. ஆனா பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் அங்க எந்தவித அணு சேதாரமும் இல்லை, அணு கசிவும் இல்லை. உலக நாடுகள் வந்து ஒன்னும் அங்க நீங்க சோதிக்க வேண்டாம் அப்படின்னு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறான். அதுக்கு காரணம் ரெண்டு இருக்கலாம். என் நாட்டு விவகாரங்களை ஏன் உலக நாடுகள் வந்து சோதனையிடணும், கண்காணிக்க வேண்டும் அப்படின்ட்டு ஒன்றா இருக்கலாம். இரண்டாவது, அந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு பதிலாக சீனாக்காரன் சித்து வேலையை காட்டிட்டு இருக்கலாம் கிரானா ஹில்ஸ்ல. அதனால சீனா அணுவை மேம்படுத்தலாம், அந்த விஷயம் உலகுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக உலக பார்வையாளர்களும் சர்வதேச அணுசக்தி கழகத்தையும் பாகிஸ்தான் அனுமதிக்காம இருக்கலாம். ஸோ அங்க ஒரு பதட்டமும் இல்லை. உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா பொறுப்பற்றத்தனமா தாக்கிடுச்சே அப்படின்னு பதட்டம் இருப்பது போல ஒரு பதட்டத்தை உருவாக்குகின்றார்கள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நடந்து முடிந்து 3 மாதங்களாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதையே பேசி நம்மளை பயமுறுத்திட்டு இருக்காங்க. நம்ம நாட்டிலையும் அரசியல் பண்ணிட்டு இருக்கானுங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடியவனுங்க. என்ன பண்ண முடியும்? நன்றி நண்பர்களே.